இன்றைக்கி இருக்க ஆட்சி வந்து ஒன்று இந்த ஸ்கீம் மேலே அவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, இல்லை தப்பான தகவலை மக்களுக்கு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நீட் எடுத்துக்கங்க. இவங்க மேனிஃபெஸ்டோவில் என்ன சொன்னாங்க? எலெக்ஷனில் வர்றப்பவே நீட்டை ஒழிப்பேன்னாங்க. 4 வருஷம் ஆச்சு, எங்கேயாவது நீட்டை ஒழிச்சாங்களா? இல்லை ஏதாவது தான் நடந்ததா? ஒன்றும் அது கிடையாது. ஆனால் மக்களுக்கு ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதி, நீங்கள் வந்து நீட்டு, ஏன்னா யாருக்குமே தெரியாது. நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நீட்டு சம்மந்தப்பட்டு படிக்கிறதுல படிக்கிற பசங்கள்லேயே 10% தான் நீட்டு சம்மந்தப்பட்ட மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அதில் 10% உள்ளது. அப்போ எவ்வளோ பேர் ஸ்டூடெண்ட்டில் 10% அப்படின்னா மொத்த பாப்புலேஷனில் ஒரு 2-3% பீப்புள் அஃபெக்ட் ஆகிற ஒரு நீட்டுங்கிற சமாச்சாரத்தை மக்கள் அனைவர்ட்டையும் போய் தப்பாக கம்யூனிகேட் பண்ணுறது, நீட்டை ஒழிப்பேன்னு சொல்கிறது. நம்ம யாருக்குமே ஒன்றுமே தெரியாது. அவங்க ஏதோ ஒரு புது வாக்குறுதி கொடுக்குறாங்க நீட்டை ஒழிக்கிறேன்னு சொல்லி, அவங்க ஒழிப்பாங்களா? கடைசி வரையும் பண்ணவே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இன்றைக்கி தான் நீட்டோட ரிசல்ட் வந்திருக்கு. தமிழகத்தில் 76,181 குழந்தைங்க வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க நீட்டில். அதில் டாப் 100ல் 8 குழந்தைங்க வந்து தமிழகத்துலேருந்து வந்திருக்காங்க. அப்போது வந்து இந்த நீட்டுங்கிற ஒரு விஷயம் வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மக்கள் அதனால் பயனடைகிறாங்க. ஏழை குழந்தைகளுக்கு மருத்துவ கல்வியில் சரியான இடம் கிடைக்குது, நிறைய பேர் படிக்கிறாங்க. இது அத்தனையும் நல்ல விஷயங்கள் மக்களுக்கு புரிஞ்சிருந்தாலும் திமுக அரசு என்ன பண்ணுறாங்க? நீட்டை ஒழிப்போம், நீட்டை ஒழிப்போம். நமக்கும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நீட்டு நல்லதா கெட்டதா? ஏன்னா வந்து இதில் சம்மந்தப்பட்டவங்க ஒன்லி 7% ஆஃப் the people, அவங்களுக்கு தெரியும் இது நல்லதா கெட்டதான்னு. சம்மந்தப்படாதவங்க தான் 90% ஆஃப் the மக்கள். அவங்க எல்லாருக்கும் ஏதோ ஒழிக்கிறேங்கிறாரு, ஓ இது நல்லது பண்ணுறாரு போல இருக்குது, மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்க போல இருக்குது, எல்லா பிள்ளைங்களும் படிக்கும் போல இருக்குது. யாருக்குமே தெரியாது. இங்கே எத்தனை பேர் வீட்டில் மருத்துவம் படிக்கிறாங்க சொல்லுங்கள்? பசங்க எத்தனை பேர் வீட்டில் இங்கே இருக்கிறதுல கை தூக்குங்க, எத்தனை பேர் வீட்டில்? இப்போ உங்களுக்கு தெரியும் நீட்டு நல்லதா கெட்டதான்னு சொல்லி. இப்போ பாருங்கள், இங்கே இருக்க நம்ம ஒரு 100 120 பேரில் 2 பேரை தவிர மற்ற யாருக்கும் நீட்னால சாதகம் என்ன பாதகம் என்னன்னு தெரியாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க? நீட்டை ஒழிக்கிறேன் நீட்டை ஒழிக்கிறேன்னு சொல்கிறாங்க. நம்மளும் ஓ ஏதோ நல்லது பண்ண வராங்க போல இருக்குது, நல்லது பண்ண வராங்க போல இருக்குது. இது மாதிரி மக்களுக்கு மிஸ்கம்யூனிகேஷன் எல்லாமே. இப்போ நம்ம வீடு கட்டி கொடுக்குறோம், அந்த வீடு கட்டி கொடுக்குறதுல அதோட டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வீடு கட்டுறதுக்கு இப்போ 2 லட்ச ரூபான்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு 30,000 ரூபா 40,000 ரூபா கொடுத்தா அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட், ஏன்னா எந்த திட்டம் மத்திய அரசு திட்டமாக இருந்தாலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிற ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா அது ஸ்டேட் கவர்மெண்ட் தான். மத்திய அரசு நேராக கொண்டு வந்து உங்கள்கிட்ட பணத்தை கொடுக்க முடியாது. இப்போ 100 நாள் வேலை திட்டத்தில் உங்களுக்கே அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பணத்தை கொண்டு வந்து போடுறாங்க. ஆனால் வீடு கட்டி கொடுக்கறது மாநில அரசாங்கம் தான் பண்ணி கொடுக்கணும். அப்போ மாநில அரசு என்ன சொல்கிறாங்க? வீடு கட்டையில் நான் ஒரு சோலார் பேனல் மேலே போட்டு கொடுக்குறேன், அதோட செலவு நான் கொடுக்குறேன், இம்ப்ளிமெண்டேஷன் செலவு நான் எடுத்துக்கிறேன், 30%, அதாவது 2 லட்ச ரூபா ஆகுதுன்னா இன்னொரு 50,000 ரூபா ஜாஸ்தி போட்டு அவங்க ஒரு போர்டை வச்சிடுறது.
இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்தது, இந்த வீடை கட்டி கொடுத்தது நம்ம இங்கே திமுக அரசு அப்படின்னு சொல்லி ஒரு கலைஞர் படம், ஸ்டாலின் படம் இதெல்லாம் போட்டு அப்போ பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க? இன்னொன்று ஒன்று, இப்போ நமக்கே வீடு வேணும்னாலும் நம்ம போய் பார்க்க வேண்டிய ஆஃபீஸர் என்ன சொல்கிறான், உங்கள் கவுன்சிலரை போய் பாருப்பான்னு சொல்கிறான். கவுன்சிலர் யார்? திமுக காரர். அப்போ மக்களுக்கு என்ன வந்துடுது, ஒரு குழப்பம் வந்துடுது. இந்த வீடை வந்து திமுக தான் கொடுக்குறாங்க போல இருக்கு, இவங்க போய் கவுன்சிலரை பார்க்குறாங்க. அப்போ கவுன்சிலர் திருப்பி ஊர்வலம் மாதிரி உங்களை கூப்பிட்டு போகிறாரு அங்கே, அவர் தான் ஏதோ இதை வாங்கி கொடுத்த மாதிரி. ஸோ ஆக மொத்தம் வந்து நடக்கிற அத்தனையுமே வந்து நலத்திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் கரெக்டாக சேர்க்காம எல்லாம் தப்பு தப்பாக வந்து கம்யூனிகேஷன், அவங்க வந்து தவறுதலான ஒரு தவறான ஒரு தகவலை சொல்கிறாங்க, அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருது. படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை குறைப்பேன்னு சொன்னாங்க. இன்றைக்கி உங்களுக்கு தெரியுமா, ஒரே நம்பரில் 8 கடை இருக்குது. இவங்க கடை வந்து 5000 கடையை 500 500 குறைச்சி 3000 கடை கொண்டு வரேன்னாங்க. ஆனால் இப்போ இவங்க சொல்கிற கணக்குப்படி 5000 கடைன்னே வச்சுங்க, 3000 இல்லை 5000 இருக்குது. ஆனால் ஒரே கடை நம்பரில் 7 கடை இருக்குது. அப்போ 35,000 கடை இருக்குது. சந்துக்கு சந்து பாரு, அங்கங்கே வந்து நீங்கள் எங்கே வேணாலும் கஞ்சா கிடைக்கும், எங்கே வேணாலும் போதைப் பொருள் கிடைக்கும், ஸ்கூல் காலேஜில். ஸோ இதுக்கான அத்தனை விஷயங்களையும் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் யாரால் சேர்க்க முடியும்? ஒன்று நம்மளை மாதிரி ஆட்கள் கிளை அளவில் போய் மக்களை நேர சந்தித்து இதை கம்யூனிகேட் பண்ண முடியும். இல்லைன்னா துறை சார்ந்த வல்லுநர்கள், அவங்களோட வேலை என்ன, அவங்க டெய்லி பல மக்களை சந்திக்கிறாங்க. ஒரு டாக்டர்னு எடுத்திங்கன்னா ஒரு நாளைக்கு 50 பேஷண்ட், அப்போ மாதத்துக்கு பாருங்கள் 1500 பேர். ஸோ இவ்வளோ பேஷண்ட்டை பார்க்கையில் அது சம்பந்தமான திட்டங்களை மட்டுமே அவங்க எடுத்து சொன்னால் போதும் அந்த பேஷண்ட் கிட்ட. இப்போ மருந்து கடை இருக்குது, அது ஜென்ரிக் மெடிசன் ஸ்டோர் இருக்குது, 1/3 தான் காஸ்ட்டு. இன்றைக்கி எவ்வளோ பேர் அதில் பயன்படுறாங்க. அதாவது முன்னால் பிளட் ப்ரெஷருக்கும் சுகருக்கும் அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் மருந்து, பாதி பேர் வந்து எதில் உயிர் போச்சுன்னே தெரியாது, உடம்பு சரியில்லாமல் செத்து போயிட்டாரு செத்து போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தகவலை அந்தந்த துறை சார்ந்தவர்கள், இப்போ இன்கம் டேக்ஸில் ஆடிட்டர்ஸ் வந்திருப்பீங்க, இன்கம் டேக்ஸில் என்னென்ன அட்வான்டேஜ் மக்களுக்கு, முன்னால் இருந்த டேக்ஸு சிஸ்டம் என்ன, இப்போ எவ்வளவு, முன்னால் 2 லட்ச ரூபாய்க்கு டேக்ஸ் கட்டணும், இப்போ 8 லட்ச ரூபா வரையும் நீங்கள் டேக்ஸ் கட்ட வேணாம். ஸோ இந்த மாதிரி துறை சார்ந்த வல்லுநர்களை நம்ம சந்தித்து பேசுகிறதோட காரணம் என்னென்னா, அந்தந்த துறையில் இருந்த நல்லது என்னங்கிறத நீங்கள் சந்திக்கிற மனிதர்கள்ட்ட இதை கம்யூனிகேட் பண்ணிங்கன்னா இது உடனடியாக மக்கள்கிட்ட போய் சேரும். அதாவது இவங்கள்ட்ட நீங்கள் சொல்லி இவங்களை நீங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட வச்சு திருப்பி மோடி அவர்கள் வரணுங்கிறதுக்கான அவசியம் இது கிடையாது. அந்த மக்கள் இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கணும். இதுதான் எங்களுடைய நோக்கம். பாரத பிரதமர் அவர்களுடைய நோக்கம் என்னென்னா, இந்த மாதிரி இருக்க பல திட்டங்களை வந்து மக்கள்கிட்ட கரெக்டாக எடுத்துகிட்டு போகணுன்னா அந்தந்த துறை சார்ந்த வல்லுநர்களால் தான் அந்தந்த துறையில் இருக்க. இப்போ வக்கீல் எடுத்தீங்கன்னா லீகலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்குது, இன்றைக்கி இருக்க அந்த ஒரு கேஸ் போட்டால் பில்லில் என்ன அட்வான்டேஜ் இருக்குது, ஆக்ட் என்ன சொல்லுது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் மக்கள்கிட்ட சரியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் தான் நிறையா மக்களை சந்திக்கிறீங்க ஆனால் டெய்லி பேசிஸ். அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம இதை வந்து இதை ஓட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்குன்றதை மீடியா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அது கிடையாது. திட்டங்களை மக்கள்கிட்ட நம்ம எடுத்துகிட்டு போகணும். இது மோடி அவர்களுடைய திட்டம்னு திட்டத்தை பயன்பெற்றுட்டாங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக தெரியும். ஏன்னா இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மாயவரத்தில் ஒரு மீட்டிங் போயிருந்தப்போ ஒருத்தர் வார்டில் வந்து அப்போ தான் நம்ம கட்சியில் சேர்றாரு. சேர்ந்தோன்னே லோக்கல் பாடி எலெக்ஷனில் அவர் வின் பண்ணிட்டார். எப்படி அவரால் அது சாத்தியம்? ஏன்னா 450 ஓட்டு எப்படி வாங்கினாருன்னு கேட்டால், அவர் வேலையே வந்து டெய்லி காலையில் எல்லார் வீட்டில் யார் வீட்டில் ஜல்ஜீவன் திட்டம் போட்டிருக்காங்க போடலைன்னு போய் பார்த்து 45 வீட்டில் ஜல்ஜீவன் திட்டத்துக்கான பைப் கனெக்ஷன் போடலை. இவர் போய் பைப்பை எடுத்து பைப்போட திக்னஸ் என்ன, அந்த திட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு, திட்டத்தில் 2 mm பைப்பு போடணும்னு சொல்லியிருக்கு, இவர் 1 mm பைப்பு தான் போட்டிருக்காரு. இதை கண்டுபிடிச்சி அந்த மக்கள் அவ்வளோ பேருக்கும் அவேர்னஸை க்ரியேட் பண்ணி அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு போய் கான்ட்ராக்டரை பார்த்து வேலையை நிறுத்த வச்சு பைப்பை மாற்றி போட்டால் வேலையை பாரு, இல்லைன்னா எங்களுக்கு இந்த திட்டம் வேணான்னு சொல்லி எழுதி கொடுக்க வச்சு எல்லாருக்கும் பைப்பை மாற்றி, இல்லை நீங்கள் அந்த சின்ன பைப் போட்டிங்கன்னா உங்கள் பைக்கை மேலே ஏற்றுனீங்கன்னாவே உள்ளே இருக்க பைப்பு நொறுங்கி போயிடும். ஸோ இது மாதிரி தான் நீங்கள் மக்களோட சேர்ந்து நம்மளுடைய திட்டங்களை கரெக்டாக மோடி அவர்களுடைய திட்டங்களை நீங்கள் யாரோட திட்டம் என்னன்னே சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. திமுக மாதிரி வந்து நம்ம பண்ணுற திட்டத்தெல்லாம் அவங்க திட்டம்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டி பண்ணுற வேலையை நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம போய் பக்கத்தில் நின்னோன்னாவே அது நம்ம திட்டம்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம அதுக்கான வேலைகளை பார்க்கணும். இன்னும் இருக்க ஒவ்வொரு இடத்துலையும் இருக்க, ஃபார் எக்ஸாம்பிள் முன்னாலெல்லாம் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கிராமத்துலேருந்து ஒருத்தர் டாக்டரை பார்க்க வரணும்னா கரெக்டான டயத்துக்கு வர முடியாது. அவங்களாம் காலையிலே வந்து உட்காந்துருவாங்க ஹாஸ்பிட்டலில், சாயங்காலம் கிராமப்புறத்தில். இன்றைக்கி பாருங்கள் ரோடு வசதிகள் எப்படி இருக்குது. டாக்டரே அங்கே போய் பார்க்குற அளவுக்கு எல்லா இடத்துலையும் கிளினிக் வந்திருக்கு, மருந்து விலைகள் குறைக்கப்பட்டிருக்கு, இன்சூரன்ஸ் ஸ்கீமில் எல்லாரையும் கவர் பண்ணுறாங்க. அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து இங்கே ஸ்டேட் இன்சூரன்ஸ் ஸ்கீம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடியில் வர இன்சூரன்ஸ் ஸ்கீமு. இது நமக்கே பாதி பேருக்கு தெரியாது. ஸோ இந்த வகையில் இந்த தகவல் அனைத்தையும் எல்லார்ட்டையும் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தை தான் இந்த துறை சார்ந்த வல்லுநர்களை கூப்பிட்டு நம்ம இதுக்கு முன்னால் ஒரு ப்ரெஸ் மீட் நடந்தது, ப்ரெஸ்ஸுக்கு சொன்னோம். இப்போ இதே மாதிரி அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரையாக சந்தித்து இது எங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. தெருமுனை பிரச்சாரம், அடுத்தடுத்து போய் கிராமத்தில் சொல்கிறது, அவங்களுக்கு என்ன அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கான மீட்டிங். இதில் இப்போ உங்களுக்கு ஏதாவது கொரி இருந்தால், துறை சார்ந்த விஷயங்கள் எதுவும் இருந்ததுன்னா அதில் ஆப் இருக்குது, அந்த ஆப்லேயே அத்தனை தகவலும் இருக்குது. நீங்கள் எந்த ஸ்கீமுக்கு அவங்கள எம்பேனல் பண்ணணும், எந்த ஸ்கீமில் அவங்க பெனிஃபிட் அடையணும்னு நினைக்கிறாங்களோ அதை நீங்கள் பார்த்தும் ஹெல்ப் பண்ணலாம், இல்லை அவங்களையும் பார்க்க சொல்லலாம். இதுக்கான மற்ற விஷயங்களை வந்து நம்ம இந்த ஹேண்ட் பில்ஸு அது இது கரெக்டாக எடுத்து
கொடுக்கலாம் கொடுக்கலாம், வர வச்சு.
இதில் ஏதாவது ஒரு சந்தேகம் அப்படின்னா நீங்கள் மாவட்ட தலைவரை கேட்கலாம். வேறு எதுவும் பேசணுன்னா நீங்கள் இது இன்ட்ராக்டிவ் செஷன், நம்ம இன்ட்ராக்டிவ் செஷன், உங்களுடைய கருத்துக்கள் என்ன
இல்லை சந்தேக டாக்டர்ஸ் ஏதாவது இந்த ஒரு 11 நிமிஷம் 11 ஆண்டோடைய சாதனையாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது எதனா உங்கள் கருத்து இருந்தால் சொல்லலாம். இல்லை ஏதாவது இப்படி மாற்றலாம், இதை செய்யலாம், மருத்துவத்துறைக்கு இப்படி பண்ணலாம், இல்லை டிஃபென்ஸ் இது, இந்த மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் எதுனா இருந்தால் சொல்லலாம்.
சொல்லலாம், இல்லை ஏதாவது கொரிஸ் இருந்தாலும் சொல்லலாம்.
புரியுதுங்களா?
நன்றி, வணக்கம்.